வணக்கம். எப்படி இருக்கீங்க? எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து தங்க மீன்கள் படம். அந்த டைரக்டர் ராம் எடுத்த எல்லா படமுமே நல்லாயிருக்கு. சொல்லப்போனா பேரன்பு படம் பார்த்துட்டு தான் நான் கற்றது தமிழ் பார்த்தேன். ரொம்ப நல்ல படம். அந்த தங்க மீன்கள் படத்தில் ஒரு விஷயம் வரும். அவங்க அப்பா வந்து ஏதோ பேச்சு வாக்கில் நாய்க்குட்டி வாங்கி தரேன்னு சொல்லிடுவார். அதுபோல் எனக்கு நடந்தது. இப்போ அதனால தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணு வந்து கிண்டி கிளாஸில் போய் நிற்கிது. கிண்டினா நம்ம ஊரில் எல்கேஜி இருக்கு இல்லையா, அது போல் எல்கேஜி யூகேஜி மாதிரி கிண்டி கிளாஸில் போய் நிற்கிறா. நிற்கிறப்போ அந்த வாசப்படியிலேருந்து ஒரு 3 அடி தூரம் தான் இருக்கும். டீச்சர் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இந்த பொண்ணு என்கிட்ட வந்து காது குட்ட குசு குசுன்னு சொல்கிறா, அம்மா நீ எனக்கு மால்டீஸ் நாய்க்குட்டி வாங்கி கொடு, அப்போ தான் நான் ஸ்கூல் போவேன் அப்படின்னுச்சு. நான் அந்த நேரத்தில் அந்த 8:30 மணிக்கு பெல் அடிக்கும். 8:30 மணி ஆக போகுது, இப்போ இந்த பிள்ளைய விட்டுட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி, சரி சரி நான் உனக்கு நாய்க்குட்டி வாங்கி தரேன், போ போ போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். சில சமயம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் நின்றுட்டு ரொம்ப நேரம் நிற்பா, 5 நிமிஷம் கூட நிற்பா. அப்படியே நின்றுட்டு பேசிகிட்டே இருப்பாள். நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நாய்க்குட்டி வாங்கி தருவியா, ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக உள்ளே போவாள். சரி சரின்னு நானும் அந்த வருஷம் முழுக்க வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு ஏமாற்றிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ நாய்க்குட்டி வாங்கி தர போகிறேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தங்க மீன்கள் படம் பார்த்தாலும் எனக்கு அறிவே வரல. அவங்க அப்பா வந்து அந்த நாய்க்குட்டியை வந்து விலை கம்மின்னு நினச்சிக்குவார். உண்மை சொல்லணும்னா ஆஸ்திரேலியாவில் அந்த அக்கா அந்த தங்கச்சி ஒரு கேரக்டர் பார்த்துருக்கீங்களா? நானே என் பையனுக்கு நாய்க்குட்டி வாங்கி தரல அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவை விட ஆஸ்திரேலியாவில் நாய்க்குட்டி விலை ஜாஸ்தி. நாய்க்குட்டி வாங்குறதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, ஒரு நாய்க்குட்டி விலை கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அதை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். நிறையா சாப்பிட்றது. இப்போ வந்து ஹஸ்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஹஸ்கி நாய் வந்து பெருசாக வரும், அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். சில நாயெல்லாம் ரொம்ப கோவக்கார நாயாக இருக்கும். இந்த மாதிரி இதை வளர்க்குறதுல எவ்வளோ கஷ்டம் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? நான் பக்கத்து வீட்டுக்காரங்க வால் வால்னு கத்திக்கிட்டே இருக்கும் சில நாய். அதெல்லாம் வந்து விலை கம்மியாக இருக்கும். இந்த ரொம்ப சாதுவாக ரொம்ப ரொம்ப எல்லாருக்கிட்டையும் பாசமாக இருக்கிற நாய் விலை கூட இருக்கும் இந்த ஊரில். அப்புறம் வந்து இந்த முடி கொட்டுற நாய் விலை கம்மியாக இருக்கும். முடி கொட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் விலை கூட இருக்கும். அப்புறம் சொன்னால் சிரிப்பீங்க, அந்த நாயை பற்றி ஒருத்தவங்கள்ட்ட நான் கேட்டேன், ப்ரீடருக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டேன், இந்த நாயோட விலை என்ன அப்படின்னு மட்டும்தான்ப்பா கேட்டேன். அவங்க அனுப்பிச்சாங்க பாருங்க ஒரு மெசேஜு, இவ்வளோ நீளத்துக்கு ஒரு 10 இல்லை 20 லைனு அனுப்பிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மெசேஜை படிச்சுட்டு நாக்கே வறண்டு போயிடுச்சு. இந்த ஒரு மாதிரி ஃபீல் ஆகி எப்படின்னா, my God, ஒரு நாய்க்குட்டி வளர்க்குற அளவுக்கு கூட நான் இன்னும் வளரல, நான் ரொம்ப ஏழையாக இருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க. அந்த மெசேஜை பார்த்து, அந்த மெசேஜில் இருக்கிற ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன், வளவளன்னு பேச வேணாம். என்னென்னா, இந்த உங்களோட பொருளாதார சூழ்நிலை என்ன? இதோட எதிர்கால திட்டம் என்ன? அந்த நாய்க்குட்டியோட எதிர்கால திட்டம். அதாவது இதை வந்து நம்ம ப்ரீடு நாயாக்க போகிறோமா, இல்லை சும்மா வீட்டில் மட்டும் வச்சுக்க போகிறோமா, அந்த மாதிரி. அப்புறம் வந்து நிறைய கேட்குறாங்க. அதாவது அந்த ப்ளே கிரவுண்ட், அந்த வீட்டுக்கிட்ட சுற்றி எவ்வளோ இடம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம் கேட்குறாங்க. அதை கேட்குறப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அதை வாஸ்து பார்த்துட்டு நம்ம ஜென்மத்துக்கு நாய் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதை கேட்குற அந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம ஊரில் பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்பாங்க தெரியுமா, வீடு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, நீங்கள் வந்து நீங்கள் நீயா நானா பார்த்துருக்கீங்கல்ல, எப்படி பேசுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதே போல் இந்த மெசேஜ். அதை பார்த்துட்டோன்னே நினச்சிக்கிட்டேன், அடக்கடவுளே, இது இவங்க நாய் விற்கிறாங்களா இல்லை நான் வேற எதுவும் கேட்டேனான்ற மாதிரி அவ்வளோ பெரிய மெசேஜு. அப்புறம் தான் தெரிஞ்சுது நாய் விலை இங்கே ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நான் இந்தியாவில் இருக்கிறப்போ 2 நாய் வளர்த்தேன். 2மே வந்து நான் ஃப்ரீயாக வாங்கினது. இப்போ ஒரு நாய் வந்து பக்கத்து ஊரில் போய் எங்கள் அண்ணன் அப்படியே இங்கே பாருங்க, சைக்கிள் ஒரு கையில் ஓட்டிக்கிட்டு ஒரு கையில் அப்படி தூக்கிட்டு வந்தார் எங்கள் அண்ணன். அவ்வளோதான், ஒரு செலவும் கிடையாது. நான் ஒரு நாய் எடுத்துகிட்டு போனேன். திருச்சியிலேருந்து திண்டுக்கல் தூக்கிட்டு போனேன். 2 என்னோட டிக்கெட்டை விட அதுக்கு ஜாஸ்தி. 2 டிக்கெட்டு, ஒரு பஸ்ஸு, 2 பஸ், 2 பஸ்ஸோ 3 டிக்கெட்டும் எடுத்தேன். இவ்வளோ டிக்கெட் எடுத்து தூக்கிட்டு போனேன். மற்றபடி நாய் ஃப்ரீ தான். இங்கே வந்து நாய் வாங்கணும்னா நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. முக்கியமாக 2 விஷயம் யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன தெரியுமா? ஒன்று, அந்த நாய் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க, எல்லார் வீட்லேயும் பிள்ளைங்க இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கும். இந்த புதுசாக யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் பிள்ளைங்க இருக்கும். அந்த நாய், அந்த பிள்ளைங்க கிட்ட நம்ம நாய் வந்து எதுவும் கோவப்பட்டுறக்கூடாது, கடிச்சிடக்கூடாது, நல்ல பழகுற நாயாக இருக்கணும். சரியா? இப்போ சில நாய் இன்னொரு காரணம், ரெண்டாவது காரணம், 2 காரணம் மொத்தம். ரெண்டாவது காரணம் கத்தக்கூடாது. இப்போ இங்கே எல்லாம் வந்து பக்கத்து வீட்டுக்கு காரங்களோட தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அது ஒரு தொல்லை அவங்களுக்கு. அவங்க நாய் கத்திக்கிட்டே இருக்கு, தூங்க முடியல அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? நாயை கொண்டு போய் திருப்பி கொடுக்கவும் முடியாது. வாங்கிட்டோம்னா குழந்த மாதிரி பெற்றுட்டா வளர்த்தேன் ஆகணுங்கிற மாதிரி. இந்த 2 விஷயத்த மட்டும் தான் நான் பார்க்குறேன். ஒன்று, குழந்தைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, நம்ம வீட்டு பிள்ளைங்க, அடுத்த வீட்டு பிள்ளைங்க, யாருக்காக இருந்தாலும் தொல்லையாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, சத்தம் போடக்கூடாது. அமைதியாரு, தூங்கு அப்படின்னா தூங்கணும். சில நாய் வந்து வாலு வாலு வாலுன்னு கத்திக்கிட்டே இருக்குமா. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேப்ரடாரோட குரல் வந்து ரொம்ப பெருசு, பொக் பொக்குன்னு கத்தும். இன்னொன்று வந்து பீகிள்னு ஒரு நாய். அந்த நாய் ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ஊர் மாடு மாதிரியே இருந்துச்சு. கருப்பு சிவப்பு அந்த மாதிரி ப்ரௌன் கலர் எல்லாம் கலந்தது. அது நல்லா இருந்தது. ஆனால் பயங்கரமாக கத்துது. அதுபோல் பொமரேனியன் பயங்கரமாக வீச்சு வீச்சு வீச்சுன்னு கத்தும். எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தது. அது வந்து அது பேச்சை தான் நம்ம கேட்கணும். சல்லு சல்லு சல்லுங்க ஒரு மாதிரி சவுண்டு.
அப்புறம் வந்து இந்த கவூடல்னு ஒரு நாய் இருக்குது. அது 2 நாயோட கிராஸு. அதில் என்னென்னா, அதில் இருக்க இப்போ நல்ல விஷயம் வந்து முடி வந்து தரையில் கொட்டாது. நம்ம வீடு ஃபுல்லாக முடி கொட்டாது. ஆனால் அது வாங்குறப்போ ஒரு கலர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து பூடுல்ங்கிற ஒரு நாய், கிங் சார்ல்ஸ் கெவிலியர் நாய் கிராஸ். ஸோ இந்த பூடுல் ஜீன் வந்து அந்த நாய் வந்து நீங்கள் ப்ரௌனாக வாங்கிட்டு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்ச நாள் கழித்து அது லைட்டாக கலர் மாறிடும். இல்லாட்டி இங்கே சுத்தமாக வெள்ளையாக கூட மாறிடும். அது வந்து எனக்கு ஏதோ கஷ்டமாக இருந்தது. என்னடா வாங்குறப்போ நம்ம எது கலர் பார்க்குறோம், ஒரு சேலை வந்து கலர் பார்க்குறோன்னா அது ஒரு ரெண்டு தடவை துவைச்சா சாயம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அது போல் அதில் அது கலர் சேஞ்சிங் அந்த ஜீன் இருக்காமா, அந்த பூடலோட ஜீனில் வந்து அது சேர்ந்துருக்கனால கலர் சேஞ்ச் ஆகுதான். அதனால் அதுவும் வேணாம். ஆனால் வந்து நாய் வாங்கணுன்ற ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நான் இப்போ கூட நேற்று கூட நான் ஷாப்பிங் போகிறப்ப பார்க்குறேன், அதாவது எங்களுக்கு பொருள் வாங்க போகிறப்ப பார்க்குறேன், அந்த ஷாப்பிங் சென்டரில் நம்ம பொருள் வாங்குறப்போ அதுகளோட நம்மளோட உணவுப் பொருட்களோட விலையை பார்க்குறப்பவே தோணும் எனக்கு, நம்மளாம் நாய் வாங்கி என்ன செய்ய போகிறோம்? ஏன்னா நம்மளோட உணவுப் பொருளுக்கே நம்ம அந்த பில்லை பார்த்து பார்த்து இது $5 $10 பார்த்து பார்த்து வாங்குறப்போ நம்ம ஒரு நாய்க்குட்டியை வாங்கி அதுக்கு சாப்பாடு போட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த நாய்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டணும், ஹெல்த் இன்சூரன்ஸ். இப்போ நமக்கு கட்டுறோம் இல்லையா, அது போல் அதுக்கும் கட்டணும். ஏன்னா அதுக்கு வெட்டு டாக்டர் இருக்கிறார்ல, அந்த டாக்டர் அப்பாயின்மெண்ட்லாம் வந்து காசு கூட வருமா. அது இந்த இன்சூரன்ஸ் கட்டுனா கொஞ்சம் குறையும், உங்களுக்கு தெரியும் தானே. நம்ம நாட்டில் அப்படி இன்சூரன்ஸ் கட்டுற பழக்கம் கிடையாது. ஆனால் இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிற, ஒரு ஒரு பிள்ளை மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட தேவையில்லை, அப்புறம் ஏன் ஒழுங்காக படிக்கல அந்த பிரச்சனை இல்லை, அப்புறம் வந்து ஃபியூச்சர் பிளான்ஸ் அந்த நாய்க்கு எதுவும் கிடையாது. மற்றபடி அது ஏறக்குறைய ஒரு செலவு ஐட்டம்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா சாப்பாடு, நம்ம சீரியல் வாங்குறோமே அதுக்கும் சீரியல் இருக்குது. சாப்பாடு, அதுக்கு தின்பண்டம், கறியிலே காஞ்ச கறியெல்லாம் இருக்கு இல்லையா, கருவாடு மாதிரி, அது கறியெல்லாம் காஞ்ச கருவாடு, இது காஞ்ச மீட். அப்புறம் வந்து அதுக்கு வந்து ஃபுட்டு, அதுக்கு வந்து டாய்ஸ், நாய் டாய்ஸ் கடையை பார்த்தா அவ்வளோ வச்சுருக்கேன். அடுத்து வந்து அதுக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் அதுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நம்ம வந்து ஒரு நாயை வந்து நீங்கள் சோஷியலைஸ் பண்ணி வளர்க்கணும், அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேணும். அப்போ 4 நாய் இருக்கிறவங்க வீட்டில் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். பாருங்கள், பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கே கிடைக்க மாட்டேங்குது. நாய் வந்து இப்போ நம்ம பார்க் போவோம்ல, நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நாய் பார்க். அது போல் அங்கே பார்க்கு போகிறோன்னா அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பேசிட்டு அவங்க நாயோட நம்ம பழகுறது. அதாவது இந்த நாய் வந்து நல்ல குணத்தோட தொடர்ந்து நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா, இல்லாட்டி அது ஒரு இடத்துல படுத்துட்டு அப்படியே குர்ருன்னு உட்காந்துருக்கும், கோவம் வந்துருச்சுன்னா கடிச்சு வச்சிடும். சோசியலைஸ் பண்ணணும்.
நம்ம ஊரில் சில நாய் பார்த்தீங்களா, மணிக்கணக்கில் கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த நாய்களுக்கெலாம் கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் வரும், கடிச்சு வைக்கும். அந்த மாதிரி வந்து பார்க்கணும். அப்புறம் வந்து இந்த வாக்கிங் போகிறப்ப கயித்தை பிடிச்சிட்டே தான் போகணும். சும்மா நம்ம ஊர் கிராமத்தில் மாதிரி அது கண்டபடியெல்லாம் சுற்ற முடியாது. வீட்டில் மட்டும்தான் கயிறு இல்லாமல் இருக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம அந்த கயிறை பிடிச்சிட்டே தான் போகணும். இவ்வளோ செலவு இருக்குது. இதில் டாக்டர் செலவு, அது இன்க்ளூடிங் ட்ரெஸ்ஸு, பொம்மை, சாப்பாடு, அதுக்கு மேட்டு, தண்ணி. இதை விட என்ன பிரச்சனைனா, எங்கள் வீட்டில் கேட்குற நாய்க்குட்டி அந்த ப்ரீடு வீடு ஃபுல்லாக முடி கொட்டுமா. ஆனால் வந்து அது அழகாக இருக்குது. யோசித்து பாருங்கள், அந்த நாயை வாங்கி அதை வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, எனக்கும் ஆசையாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு நாய் வளர்த்தேன் இல்லையா, அது அந்த நாய் தான். திருச்சியிலேருந்து தூக்கிட்டு போன நாய் வந்து அம்மா வந்து நாட்டு நாய், அப்பா வந்து கோல்டன் ரெட்ரீவர். எனக்கு அப்போ தெரியாது, எதை புசு புசுன்னு அப்படி தொட்டு பார்த்தேன், நல்லா சாஃப்டாக இருந்ததா. அந்த காம்பவுண்டு யூனிவர்சிட்டி காம்பவுண்டுக்குள்ளே இருந்தது. என் ஃப்ரெண்டு தான் அந்த நாய்க்கு சாப்பாடு போடுவாங்க. அதனால் அந்த நாய் ஒன்றும் பண்ணாது. நான் அந்த நாய்க்குட்டியை தொட்டு பார்த்தேன். இப்படி தொட்டு பார்த்தோன்னே முடியாக இருந்தது. மறுநாள் காலையில் அந்த நாயை தூக்கிட்டு நான் மத்தியானம் தூக்கிட்டு நான் ஊருக்கு போகணும். நைட்டெல்லாம் தூக்கமே வரல. இந்த நாய்க்குட்டி யாராவது தூக்கியிருப்பாங்களா? அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், இந்த நாய்க்குட்டியை தூக்கியிருப்பாங்களா யாராவது? இல்லை இல்லை இருக்கும். மறுநாள் அந்த ஹாஸ்டலை விட்டு போகிறேன். நேராக போயிட்டு அந்த நாயை அப்படி தொட்டு பார்த்தேன் பாருங்கள், புசு புசுன்னு அந்த முடி இருந்தது. இந்த இவ்வளோ நீளம் முடி இருந்தது, இந்த இவ்வளோ நீளம் இருந்தது. வளர்றப்ப கொஞ்சம் நீளமாயிடுச்சு. கோல்டன் ரெட்ரிவரோட அந்த இது சாயல், அந்த அப்பாவோட சாயல் ரொம்ப பாசமாக இருந்தது. குலைக்கவே குலைக்காது, யாரையுமே கடிக்காது. குலைக்கவே குலைக்காதுன்னா பார்த்துக்கோங்க. சில சமயம் நான் நினச்சிக்குவேன், அது எப்போது குலைக்கும், அதாவது பேசுகிற மாதிரி பண்ணும். யாராவது நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா தூரத்தில் வர்றப்ப சொல்லும். ஒரு 20 அடி 30 அடி தூரத்தில் பாதை இருக்கு இல்லையா, அங்கேருந்து வர்றப்பே சொல்லும் யாரோ வர்றாங்க அப்படின்ற மாதிரி. ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. அது இறந்து போயிடுச்சு அந்த நாய். அதோட சோக கதையெல்லாம் நான் எங்கள் நாயோட கதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்ததுனால தான் அந்த பிள்ளைங்களுக்கு நாய் வாங்கணுன்ற ஆசை வந்துருச்சு. அது எனக்கு தெரியல, என்னோட நாய் அப்படி தெரியுமா இப்படி தெரியுமான்னு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அதனால் பிள்ளைங்கக்கிட்டே சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் இப்போது தங்க மீன்கள் படத்தில் வர்ற கல்யாணி அப்பா மாதிரி நானும் வந்து பெரிய நெருக்கடியில் இருக்கேன். ஆனால் நாங்கள் சொல்கிற அந்த நாங்கள் விரும்புகிற அந்த கோல்டன் ரெட்ரீவர் நாய் வந்து விலை கூட. ஏன்னா அது ரொம்ப சாது. இப்போ நீங்கள் சாதுவான நாய், நல்ல நாய், அது பாட்டுக்கு இருக்கும், ரொம்ப கத்தாது அப்படின்னா விலை கூட வந்துடும். அப்புறம் வந்து இங்கே வந்து குறைந்தபட்சம் $1000லேருந்து அதிகபட்சமாக $8000 வரைக்கும் நாய்க்குட்டி விற்கிது. நான் விரும்புகிற ப்ரீடு வந்து அதுவும் பல டைப்பில் விற்கிது. ஏன்னா வந்து 2 டைப் இருக்குது. இங்கிலீஷ் கோல்டன் ரெட்ரீவர் இருக்குது, கனடியன் கோல்டன் ரெட்ரீவர். அதோட சைஸ் எல்லாம் இன்னும் நிறையா பார்க்கணும், ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தா தான் தெரியும். 4 வருஷம், ஓ சாரி, 12 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் ஆஸ்திரேலியாவில் நாய் வளர்க்குறது வந்து நிறைய செலவாகும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வந்து இப்போ எனக்கு வந்து என்னென்னா, சின்ன வயசுலேருந்து எனக்கு கன்றுக்குட்டி இருந்தது, மாடு இருந்தது, நாய், எங்கள் வீட்டில் பூனை இருந்தது. இத்தனையும் இருந்துட்டு இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு விலங்கு ஃப்ரெண்டு, ஒரு அனிமல் ஃப்ரெண்டு இல்லாமல் இருக்கிறது மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் பூனை வளர்த்துருக்கோம். பூனை உங்களுக்கே தெரியுங்க, பசு மாடு, காளை மாடு, கன்றுக்குட்டியெல்லாம் நான் தான் ரெண்டாவது அம்மா அப்படின்னு நினச்சிக்குவேன். அவ்வளோ பாசமாக பார்த்துக்குவேன். அதுக்கு புல்லு பிடுங்கிறது, தண்ணி வைக்கிறது, அதெல்லாம் பெரிய கதைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்துட்டு இந்த பிள்ளைங்களுக்கு ஒரே school school school, tuition, school இப்படியே இருக்கிறது வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்மளோட அனுபவம் கொஞ்சமாவது இருக்கணும் அப்படின்றதுனால நாய் வாங்குறது. நாய் வாங்கலான்னு போனோன்னா ரொம்ப கோவப்படுற நாயாக வாங்கினா விலை கம்மியாக இருக்குது. ஆனால் அது வந்து மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் வந்து பிள்ளைங்களுக்கோ இல்லை மற்ற பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் காசு சேர்க்கணும். அதுக்கு நீங்கள் வந்து ஒன்றும் செய்ய தேவையில்ல, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஷேர் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து எதுவும் கட்டாயப்படுத்தலை. ரெண்டாவது வந்து உங்களுக்கு பிரயோஜனப்படுன்னா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை பிரயோஜனம் இல்லைன்னா வேணாம். சரியா? நான் எதுவும் சொல்ல மாட்டேன். வேலைக்கு ட்ரை பண்ணுறேன். வேலை கிடச்சிருச்சுன்னா கூட நாய்க்குட்டி வாங்கிடுவேன். சரி, நன்றி, வணக்கம்.